ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜாப்பனி அனிமி சீரீஸான from common place to world strongest season 1 episode 10 தான் இன்னைக்குள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம். சில பேர் வந்துட்டு நான் ஒரு விஷயத்தை ஸ்பாய்லர் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறீங்க. பட் எபிசோட் 3ல வந்துட்டு அதை ஆல்ரெடி மென்ஷன் பண்ணியிருந்தாங்க, நம்ம ஹீரோவை வந்துட்டு யார் கொலை பண்ண ட்ரை பண்ணுது அப்படின்னு சொல்லி. ஸோ எபிசோட்ஸை நீங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்க. சரி வாங்க, நம்ம வளவலன்னு பேசாமல் இன்னைக்குள்ள கதைக்குள்ளே போக ஆரம்பிக்கலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது from common place to world strongest season 1 episode 10. 60,000 monsters village நோக்கி வந்துட்டு இருக்கு. அண்ட் அந்த ஹோடிஸ் போட்டவன் தான் அதை எல்லாத்தையும் வழி நடத்தி கூட்டிட்டு வந்துட்டு இருக்கான். நாகமோ, நீ என்ன பண்ண போற? நிறைய பேரோட லைஃப் இதில் இருக்கு, நிறைய பேர் இறந்து போயிருவாங்க, நீ என்ன பண்ண போற அப்படின்னு உங்க டீச்சர் கேட்கவும், மிஸ் ஐகோ எப்பவுமே உங்க ஸ்டூடெண்ட்ஸோட உயிர் தான் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் முக்கியம்னு சொல்லுவீங்க, இப்போ ஏதோ தெரியாத ஸ்ட்ரேஞ்சர்ஸ்க்காக என்னோட உயிரை பணைய வைக்க சொல்றீங்களே அப்படின்னு நம்ம ஹீரோ கேட்கறான். இப்போ நான் அதே தான் சொல்றேன், என்னோட ஸ்டூடெண்ட்ஸோட உயிர் தான் எனக்கு ஃபர்ஸ்ட் முக்கியம். பட் புரிஞ்சுக்கோ நாகமோ, இந்த புது உலகத்துல எனக்கு நிறைய பேர் கிடைச்சிருக்காங்க, அவங்க யாரும் சாகிறதுல எனக்கு விருப்பம் இல்லை, ஸோ ப்ளீஸ் ஹெல்ப் பண்ணு அப்படின்னு சொல்லி மிஸ் ஐகோ கேட்கறாங்க. மிஸ் ஐகோ, என்ன நடந்தாலும் நீங்க டீச்சராகவே தான் இருப்பீங்களா அப்படின்னு நம்ம ஹீரோ கேட்கவும், ஆமா அப்படின்னு அவங்க சொல்றாங்க. ஒருவேளை நான் என்ன பதில் சொன்னாலுமா அப்படின்னு நம்ம ஹீரோ கேட்கவும், ஆமா அப்படின்னு அவங்க சொல்றாங்க. நான் முடியாதுன்னு சொன்னாலும் அப்படின்னு நம்ம ஹீரோ கேட்கவும், நீ முடியாதுன்னு சொன்னாலும் நீ எப்பவோ என்னோட ஸ்டூடெண்ட் தான் அப்படின்னு அவங்க சொல்லவும், அப்படின்னா சரி ஓகே அப்படின்னு நம்ம ஹீரோ அங்கிருந்து கிளம்புறான். நாகமோ அப்படின்னு அவங்க எந்திக்கவும், மான்ஸ்டர்ஸ் இங்க வந்துகிட்டு இருக்கு, ஸோ நான் ரெடி ஆகணும் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். அப்ப நீ ஹெல்ப் பண்றியா அப்படின்னு சொல்லி அவங்க ஹாப்பி ஆகுறாங்க. என்னோட டீச்சருக்காக மட்டும்தான் நான் இதை பண்றேன் அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ சொல்றான். நம்ம ஹீரோ அவனோட எர்த் மேஜிக் யூஸ் பண்ணி வில்லேஜை ப்ரொடெக்ட் பண்ற மாதிரி ஒரு பெரிய வாழை கிரியேட் பண்றான். லேடிஸையோ குழந்தைங்களையோ வேற ஒரு இடத்துக்கு சேஃப்டியா அனுப்பி வைக்கிறாங்க. அப்படியே பேக்ரவுண்ட்ல ஒரு கியூட்டான சாங்கியோ போட்டு விடுறாங்க. அந்த வில்லேஜ்ல இருக்கிற எல்லா மக்களுமே சேர்ந்து ஒன்னா ஹார்ட் ஒர்க் பண்ணி ஒர்க் பண்றாங்க. நம்ம ஹீரோக்கு ஓட்டி விடுறாங்கிற பேர்ல அந்த டிராகன் பொண்ணு காமெடி பண்ணிட்டு இருக்கா. நம்ம ஹீரோ விலகி விலகி போனாலுமே கூட அந்த டிராகன் பொண்ணு சோகமாகாம எப்பவுமே சேரப்பா இருக்கிறத வந்துட்டு ஷியா பாக்குறா. இப்போ நம்ம ஹீரோ எல்லா ப்ரிப்பரேஷனையும் கிரியேட் பண்ணி வைக்கிறான். லாஸ்ட் மினிட்ல நான் உனக்கு ஏதாச்சும் ஹெல்ப் பண்ணணுமா அப்படின்னு உங்க டீச்சர் கேட்கவும், அதெல்லாம் எதுவும் வேண்டாம், கூடிய சீக்கிரமே அவங்க இங்க வந்துருவாங்க அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ அந்த ஹோடிஸ் போட்டவனை பாக்குறான். நான் தான் இதை உன்கிட்ட கேட்டேன், நான் சொல்லக்கூடாதுதான், இருந்தாலும் சேஃப்டியா திரும்பவா நாகமோ அப்படின்னு சொல்லி அவங்க டீச்சர் சொல்றாங்க. எதுவாக அது கவலைப்படாதீங்க அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். இப்போ லோக்கா நம்ம ஹீரோவை பாக்குறதுக்காக வரா. ஒரு நிமிஷம் நான் உன்கிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லி அவ சொல்லவும், சொல்லு என்ன விஷயம் அப்படின்னு நம்ம ஹீரோ கேட்கறான். நான் உனக்கு ஆக்சுவலி thanks சொல்லணும், நீ என்னோட உயிரை காப்பாத்திருக்க அப்படின்னு சொல்லி அவ சொல்றா. நான் இப்போ உன்னோட உயிரை காப்பாத்தினேன் அப்படின்னு நம்ம ஹீரோ கேட்கவும், ஒருவேளை நீ அதை மறந்துருக்கலாம், ஆனால் அந்த லேப்ரந்த்ல நீ என் உயிரை காப்பாத்திருக்க, அதுக்கு ரொம்பவும் thanks அப்படின்னு அவ சொல்லவும், அதை நான் ஏதாச்சும் ஃப்ளோக்கில் பண்ணியிருப்பேன், நீ அதெல்லாம் பெருசா எடுத்துக்கிடாத அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். ஆனா எனக்கு அது ரொம்பவும் பெரிய விஷயம், thanks அப்படின்னு அவ கிளம்பவும், இந்த ஃபைட்ல பார்த்து ஜாக்கிரதையாரு அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். உடனே லூக்கா அங்கிருந்து ஹாப்பியா கிளம்புறா. ஒழுங்கா நீயே வெளியே வந்துரு, எவ்வளவு நேரம் தான் அங்க ஒளிஞ்சுக்கிட்டே இருப்ப, உனக்கு ஒழுங்கா கூட ஒளிய தெரியல அப்படின்னு நம்ம ஹீரோ ஒரு இடத்த பார்த்து சொல்றான். பார்த்தா இந்த டிராகன்கள் மரத்துக்கு பின்னாடி ஒளிஞ்சு நிக்கிறா. உங்ககிட்ட ஒண்ணு கேட்கலாமா அப்படின்னு அவ திரும்ப திரும்ப கேட்கறா. நம்ம ஹீரோ அமைதியா நிக்கவும், நீங்க என்ன வெறுக்கிறது கூட ரொம்ப அழகா தான் இருக்குது அப்படின்னு சொல்லி அவ காமெடி பண்றா. என்ன விஷயம் சொல்லு அப்படின்னு நம்ம ஹீரோ கேட்கவும், உங்களோட டிராவல்ல நானும் உங்க கூடவே வரலான்னு முடிவு பண்ணியிருக்கேன், என்னோட பாடி அண்ட் சோல் எல்லாமே உங்களுக்கு தான், நான் உங்களை மாஸ்டர்னு கூட கூப்பிடுறேன் அப்படின்னு அவ சொல்லவும், தேவையில்ல அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். நாளைக்கு நடக்க போற சண்டையில என்னோட திறமையை பார்த்து நீங்களே என்ன ஏத்துக்கிடுவீங்க அப்படின்னு அவ காமெடி பண்ணுவோம். உன்ன மாதிரி மோசமான ஒரு டிராகன் கேல நான் கூட்டிட்டு போக மாட்டேன் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். அவ நம்ம ஹீரோ கிட்ட கெஞ்சிட்டு இருக்கா. யோ யோ ஷியாவோ இதை பாக்குறாங்க.
இவளை அப்பவே போட்டு தள்ளிருக்கணும்னு ஷியா சொல்லவும் சண்டையில இவளோட ஸ்ட்ரென்த் நமக்கு தேவை அப்படின்னு சொல்லி யோயி சொல்றா. அந்த மான்ஸ்டர்ஸ் எல்லாம் கிட்ட நெருங்கிட்டு நம்ம ஹீரோ, ஷியா, அந்த டிராகன் கேர்ள், யோயி இவங்க 4 பேர் அந்த செவத்துக்கு மேல நின்னுட்டு இருக்காங்க. சண்டை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நான் ஒரு ஸ்பீச் கொடுத்துட்டு வந்துருந்தேன். மிஸ் ஐகோவோட ரெப்புடேஷன் அதை இன்க்ரீஸ் பண்ணும் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். நீ இப்படி பண்றதுனால மிஸ் ஐகோவால நமக்கும் நிறைய நல்லது நடக்கும் அப்படின்னு யோயி சொல்றா. ஆமா அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லிட்டு எல்லாரும் கேளுங்க பிரேவ் சிட்டிசன்ஸ், நீங்க எதை நினைச்சும் கவலைப்பட தேவையில்லை. ஏன்னா காடஸை நம்ம கூட தான் இருக்கிறாங்க. Goddess of plenty Miss Aiko நம்ம கூட இருக்கிறாங்க அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லவும் என்னது நானா அப்படின்னு சொல்லி மிஸ் ஐகோ ஆச்சரியப்படுதாங்க. எல்லாரும் கேளுங்க, மிஸ் ஐகோவோட ஷீல்டாவும் ஸ்வாடாவும் நான் இருப்பேன். அவங்க என்கிட்ட கேட்டுக்கிட்டதுனால தான் நான் இந்த சண்டைக்கு ஒத்துக்கிட்டேன். எல்லாமே மிஸ் ஐகோவுக்காக அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்ல போய் எல்லாரும் ஐகோவுக்காக அப்படின்னு கத்துறாங்க. காடஸோட பவரை வச்சு கண்டிப்பா நம்ம தான் அந்த சண்டையில வின் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ ஷூட் பண்றான். மான்ஸ்டர்ஸ் கிட்டக்க நெருங்கிடுச்சு. இப்போ ஃபைட் ஸ்டார்ட் ஆகுது. வழி நடத்தி கூட்டிட்டு வந்த அந்த ஹோடிஸ் போட்டிருக்கிறவன் நம்ம ஹீரோ இருக்கிறத பாக்குறான். அந்த டிராகன் கேர்ளுக்கு நம்ம ஹீரோ ஒரு மேஜிக் ரிங்கை கொடுத்துருக்கான். சண்டைக்கு போறதுக்கு முன்னாடி இந்த ரிங்கை என்கிட்ட கொடுத்து சீக்கிரட்டா எனக்கு ப்ரப்போஸ் பண்ணிருக்கீங்களா அப்படின்னு சொல்லி அவ காமெடி பண்ணவும் நம்ம ஹீரோ செம டென்ஷன் ஆகுறான். ப்ளீஸ் என்கிட்ட இருந்து இதை திரும்ப வாங்கிடாதீங்க அப்படின்னு சொல்லி அவ காமெடி பண்ணிட்டு இருக்கா. ஆரம்பிக்கலாமா அப்படின்னு நம்ம ஹீரோ கேட்டு இப்போ ஃபயர் பண்ண ஆரம்பிக்கிறான். நம்ம ஹீரோ, ஷியா, யோயி, அதுக்கப்புறமா அந்த டிராகன் கேர்ள் இவங்க 4 பேரும் தான் அந்த 60,000 மான்ஸ்டர்ஸ் கூட சண்டை போட்டுட்டு இருக்காங்க. நம்ம ஹீரோ கொடுத்த அந்த ரிங்கை யூஸ் பண்ணி டிராகன் ஃபார்முக்கு மாறாமலே அவளால அவளோட மேஜிக் யூஸ் பண்ண முடியுது. அதை யூஸ் பண்ணி அந்த மான்ஸ்டர்ஸை கொளுத்தி விடுறா. நம்ம ஹீரோவோட ரிங் மேஜிக் யூஸ் பண்ணி ஃபயர் டொர்னேடோவையே அங்க கிரியேட் பண்றா. நான் ஒன்னும் இதுக்கு சலச்சவா கிடையாது அப்படிங்கிற மாதிரி யோயி ஒரு பெரிய ஃபயர் பாலை தூக்கி அங்க போடுறா. எல்லாருமே ஹாப்பி ஆகுறாங்க. மிஸ் ஐகோ நம்ம ஹீரோவை பார்த்து ஸ்டன் ஆகி போய் நின்னுட்டு இருக்காங்க. கண்டினியூஸா நம்ம ஹீரோ ஷூட் பண்ணிக்கிட்டே இருக்கா. ஷியா வந்துட்டு லான்ச்சர் வச்சு அட்டாக் பண்ணிட்டு இருக்கா. அந்த மான்ஸ்டர்ஸை கூட்டிட்டு வந்தவன் சேஃப் டிஸ்டன்ஸ்ல நின்னுக்கிட்டு இப்போ ஃபிளையிங் மான்ஸ்டர்ஸை வச்சு அட்டாக் பண்ண மாதிரி சிக்னல் கொடுக்குறான். அதையுமே நம்ம ஹீரோ அசால்ட்டா போட்டு தள்ளிடுதான். டிராகன் கேர்ள் அவளோட அதிகமான மானாவை யூஸ் பண்ணதுனால அந்த ரிங் உடஞ்சு போயிருது. இதுக்கு மேல உன்னால எதுவும் பண்ண முடியலன்னா படுத்து தூங்கு அப்படின்னு நம்ம ஹீரோ விளையாட்டா சொல்லவோ சீரியஸாவே அவ தூங்க ஆரம்பிச்சிருதா. நம்ம ஹீரோ கிட்டயே புல்லட்ஸ் காலியாயிருது. யோயி கிட்டயும் மானா பவர் கம்மியாயிருது. சோ இப்போ நம்ம ஹீரோ டேரக்டா களத்திலேயே இறங்க போறான். ஹே பண்ணி என் பின்னாடி வந்து ஏறு அப்படின்னு சொல்லிட்டு யோயியோட கிராவிட்டி மேஜிக் யூஸ் பண்ணி நம்ம ஹீரோ அப்படியே இப்ப காத்துல பறக்குறான். யோயி தண்டர்ல ஒரு டிராகனை கிரியேட் பண்ணி நம்ம ஹீரோ போறதுக்காக ஒரு வழியவோ ரெடி பண்றா. அந்த மான்ஸ்டர்ஸ்குள்ளேயே இறங்கி இப்போ நம்ம ஹீரோ டேரக்டா சண்டை போட ஆரம்பிக்கிறான். நம்ம ஹீரோ அவனோட கன்னை வச்சு வேற லெவல் மாஸ்க் காட்டுறான். ஷியா கிட்ட ஸ்ட்ரென்த் இருக்கு அப்படிங்கிறதுனால அவ ஜஸ்ட் அந்த ஹேமரை வச்சு மட்டுமே அந்த மான்ஸ்டர்ஸ் கூட சண்டை போட ஆரம்பிக்கிறா. ஷியாவும் நம்ம ஹீரோவும் டேரக்டா அந்த மான்ஸ்டர்ஸ் கூட்டத்துக்குள்ளேயே இறங்கி சண்டை போட்டுட்டு இருக்காங்க. நம்ம ஹீரோ குயிக் ஸ்டெப் அப்புறமா ஏரோ டைனாமிக்ஸை யூஸ் பண்ணி எங்கேயோ போய்கிட்டு இருக்கான். இவங்க அட்டாக் பண்றதை பார்த்துட்டு மான்ஸ்டர்ஸ் எல்லாம் இப்ப பயந்து ஓட ஆரம்பிக்குது. ஷியாவை வந்துட்டு ஃபாக்ஸ் மாதிரி இருக்கிற ஒரு மான்ஸ்டர் வந்து அட்டாக் பண்ணுது. ஆனா ஷியா விட்டு கொடுக்கறதா இல்ல, அதை போயிட்டு ஒரே அடியெல்லாம் அடிச்சு காலி பண்ணிட்டா. இதுக்கு வாய்ப்பே இல்லையா அப்படின்னு இந்த ஹோடிஸ் போட்டுக்கிறவங்க பார்த்துட்டு இருந்தா உன் கதை முடிஞ்சுது அப்படின்னு நம்ம ஹீரோ அவன் பின்னாடி வந்து நிக்கிறான். அவனோட மான்ஸ்டர் வச்சு நம்ம ஹீரோவை அட்டாக் பண்ணலான்னு போகுவோம். அவன் மான்ஸ்டர் நம்ம ஹீரோ ஷூட் பண்ணி கொண்டுதான். அந்த ஹோடிஸ் போட்டுக்கிறவன் யாரா அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ போய் பார்க்கப்போம். நம்ம ஹீரோ கொஞ்சம் லைட்டா ஷாக் ஆகுறான். இப்போ அடுத்த நாள் வெடியவே செஞ்சிருது. அது வரைக்கும் அவங்க சண்டை போட்டிருக்காங்க. மான்ஸ்டர்ஸ் எல்லாம் பயந்து ஓடிடுது. இப்போ நம்ம ஹீரோ அந்த ஹோடிஸ் போட்டுக்கிறவனை இழுத்து கூட்டிட்டு வரான். அவனை பார்த்துட்டு மிஸ் ஐகோ செம ஷாக் ஆகுறாங்க. ஒரு வாரமா என்னோட ஸ்டூடெண்ட் ஒருத்தனை காணோம் அப்படின்னு சொல்லி மிஸ் ஐகோ சொல்லியிருப்பாங்க. அந்த ஸ்டூடெண்ட் தான் இவன். எதுக்காக இப்படிலாம் பண்ண அப்படின்னு சொல்லி டீச்சர் கேட்கவும் இந்த உலகத்துக்கு என்னோட ஸ்ட்ரென்த் என்னன்னு காமிக்கணும்னு நான் ஆசைப்பட்டேன். நானும் ஸ்ட்ராங்குங்கிறத ப்ரூஃப் பண்றதுக்காக தான் மான்ஸ்டரை தேடி அந்த ஃபாரஸ்ட்குள்ள போனேன். ஆனா அங்க ஒரு டீமனை மீட் பண்ணேன். உங்க யாருக்குமே என்னோட ஸ்ட்ரென்த் என்னங்கிறது தெரியல. ஆனா அந்த டீமனுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கு. நான் அது கூட கான்ட்ராக்ட் போட்டுக்கிட்டேன். அது கொடுத்த வேலையே உங்களை கொல்லணுங்கிறது தான். ஏன்னா நீங்க தான் காடஸ் ஆஃப் பிளண்டி. நீங்க இல்லைன்னா உங்க ஸ்டூடெண்ட்ஸ் யாராலையும் ஒழுங்கா இருக்க முடியாது. நீங்க தான் எங்களோட வழியில குறுக்க நிக்கிறீங்க. அப்புறமா இவன் இவன் எப்படி இவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கிறான், யாருனே தெரியாத இவன் இன்வால்வ் ஆனதுனால தான் எல்லா பிளானும் கெட்டு போயிடுச்சு அப்படின்னு நம்ம வருத்தப்படவும், இங்க பாரு ஷிமிசு, நீ இப்படி பண்றதுனால உன்னை எல்லாருமே வில்லனா ஈவிலா தான் பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லவோ, இல்ல நான் ஸ்ட்ராங்கானவன் எல்லாருக்கும் ப்ரூஃப் பண்ணணும் அப்படின்னு நம்ம கத்துறான். ஸ்ட்ராங்கானவங்கிறத ப்ரூஃப் பண்றதுக்கு இது கரெக்டான வழி இல்லைங்கிறது உன்னோட மனசுக்கே தெரியும். நடந்த எல்லாத்தையுமே மறந்துரு, நம்ம இதை ஃபர்ஸ்ட்ல இருந்து ஆரம்பிக்கலாம் சரியா அப்படின்னு அவங்க டீச்சர் கேட்கவும் சரி நல்ல மாதிரி பேசி அப்படியே அவங்க டீச்சரை பிடிச்சி வச்சுட்டு, இந்த நீடில டேஞ்சரஸான பாய்சன் இருக்கு, கிட்டக்க வந்தீங்கன்னா நான் உங்களை குத்தி கொன்றுவேன், நான் இங்க இருந்து சேஃப்டியா தப்பிச்சு போகணும், அப்புறம் டே ஸ்ட்ராங்கான தம்பி அப்படின்னு நம்ம கூப்பிடுவோம். யாரு நம்ம ஹீரோ திரும்பி பாக்குறான். நான் ஒன்னதான் கூப்பிடுறான்னு உனக்கே தெரியும், என்ன கலாய்க்கிறியா, உன்னோட கன்னை என்கிட்ட கொடு, கன் மட்டும் இல்ல உன்னோட வெப்பன்ஸ் எல்லாத்தையும் கொடு அப்படின்னு நம்ம கேட்கவும், நீ இப்படிதான் கேட்பேன்னு எனக்கு ஃபர்ஸ்டே தெரியும், எப்படி நீ இப்ப மிஸ் ஐகோவை டீமன்ஸ் கிட்ட கூட்டிட்டு போனோம், கூட்டிட்டு போனா அவங்க கண்டிப்பா கொன்றுவாங்க, எப்படியும் அவங்க சாக தான் போறாங்க, நான் எதுக்காக என்னோட வெப்பனை கொடுக்கணும் அப்படின்னு நம்ம ஹீரோ பேசிட்டு இருக்கும்போது ஹீரோ அவங்கள காப்பாத்துறதுக்காக உள்ள பாஞ்சிருதா. மிஸ் ஐகோவோட கழுத்துல லைட்டா அந்த நீடில் உள்ள இறங்கிருது. நம்ம ஹீரோ டக்குன்னு அவனை ஷூட் பண்ணிடுறான். அண்ட் அது லைட்டா ஷியாவோட வயிற்றுலயே பட்டுருது. அவன் கூட வந்த ஒருத்தன் டிராகன்ல தப்பிச்சு போகவும் நம்ம ஹீரோ அவனையும் ஷூட் பண்றான். ஆனா அவன் மிஸ் ஆகி போயிருதான். நம்ம ஹீரோ ஷூட் பண்ணது ஷியா வயிற்றுல அடிபட்டுருக்குங்கிறதுனால நம்ம ஹீரோ ஹோலி வாட்டர் கொடுத்து அவளை காப்பாத்தலான்னு போறான். எனக்கு ஒண்ணு இல்ல, மிஸ் ஐகோ தான் ரொம்ப டேஞ்சர்ல இருக்காங்க, அவன் அந்த நீடில் வச்சு குத்திட்டான் அப்படின்னு சொல்லவும் நம்ம ஹீரோ போயிட்டு மிஸ் ஐகோவை பாக்குறான். அவ உடம்பு ஃபுல்லா ஃபாஸ்டா பாய்சன் இறங்கிட்டு இருக்கு. அவளால வாயை திறந்து அதை குடிக்க முடியலன்னு நம்ம ஹீரோ அதை வாயில ஊத்தி அவ வாயில கொடுத்து அவளை காப்பாத்துறான். ஹோலி வாட்டர் வேலை செஞ்சிருச்சு, உங்களுக்கு எதுவாகல அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். ஷியாக்கோ அடிப்பட்ட இடத்துல ஹோலி வாட்டர் ஊத்தி இப்ப அவளையும் ஹீலிங் பண்ணி காப்பாத்திருக்காங்க. ஷீமிசு தான் இப்ப சாவர கண்டிஷன்ல இருக்கான், இவனையும் ப்ளீஸ் சீக்கிரம் காப்பாத்து அப்படின்னு சொல்லி அவங்க டீச்சர் கேட்கவும், அவன் உங்களை கொலை பண்ண ட்ரை பண்ணா மறந்துட்டீங்களா அப்படின்னு நம்ம ஹீரோ கேட்கவும், என்னோட ஸ்டூடெண்ட்ஸ் எப்படி இருந்தாலும் சரி அவங்களோட உயிரை காப்பாத்துறது எனக்கு முக்கியம் அப்படின்னு சொல்லி மிஸ் ஐகோ சொல்றாங்க. சரி ஓகே நீங்க கேக்குறீங்க, ஷீமிசு உண்மையா பதில் சொல்லு, நீ என்னோட எதிரியா அப்படின்னு கேட்கவோ, இல்ல இல்ல நான் எப்பவுமே உனக்கு லாயல் சர்வெண்டா கடைசி வரை இருக்கிறேன் அப்படின்னு அவன் சொல்றான். ஆனா அவனோட கண்ணில் போய் தெரியுது அப்படிங்கறத நம்ம ஹீரோ பார்த்துட்டு இப்போ அவனை அப்படியே ஷூட் பண்ணி கொன்றுதான். அவன் தான் உன்னோட சர்வெண்டா இருக்கன்னு ஒத்துக்கிட்டா, நீ எதுக்காக அவனை கொன்ன அப்படின்னு மிஸ் ஐகோ கேட்கப்போ, அவன் சொன்னது போய் அது அவன் கண்ணில் தெரிஞ்சுது. என்னோட எதிரிகளை நான் கொல்லுவேன்னு சொல்லி ப்ராமிஸ் பண்ணியிருக்கேன், அது யாரா இருந்தாலும் சரி என் மனசுல ஒரு டிராப் கூட கருணை கிடையாது, அதை நீங்க எதிர்பார்க்கவோ செய்யாதீங்க, நான் இப்படிதான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ அங்க இருந்து கிளம்புறான். ஐகோவை காப்பாத்த போய் தான் நீ அவனை ஷூட் பண்ணிட்ட, நீ திரும்ப அவனை ஷூட் பண்ணலைனாலும் அவன் ஃபர்ஸ்ட் ஷூட் பண்ணதுலயே இறந்து போயிருப்பான். மிஸ் ஐகோவை காப்பாத்த ஷூட் பண்ணி அவன் இறந்து போயிருந்தான்னா மிஸ் ஐகோ ரொம்ப வருத்தப்பட்டிருப்பாங்கன்னு தானே நீ திரும்பவும் அவனை ஷூட் பண்ண அப்படின்னு சொல்லி யோயி கேட்கிறா. ஒருவேளை ஹாஜிமே திரும்ப ஷூட் பண்ணலைன்னா கூட ஃபர்ஸ்ட் ஷூட் பண்ணப்பவே அவன் கண்டிப்பா இறந்து போயிருப்பான் தான். மிஸ் ஐகோக்கு கில்ட்டி ஃபீலிங் இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக தான் ஹாஜிமே திரும்பவும் அவனை ஷூட் பண்ணி கொலை பண்ணா. மிஸ் ஐகோ வருத்தப்படக்கூடாதுங்கிறதுக்காக தான் நீ இப்படி பண்ணாங்கிறது மிஸ் ஐகோக்கோ தெரிஞ்சிருக்கும்னு தான் நினைக்கிறேன் அப்படின்னு யோயி சொல்றா. எந்த இடத்துலயே இந்த எபிசோட் முடியுது. கடைசியா சொன்ன சில விஷயங்கள் மட்டும் கொஞ்சம் குழப்பமா இருக்கும்னு நினைக்கிறேன். நான் அதை தெளிவா எக்ஸ்பிளைன் பண்றேன். கழுத்துல பாய்சன் நீடில் வச்சுட்டு நின்னப்போ மிஸ் ஐகோவை காப்பாத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம ஹீரோ வந்துட்டு ஷீமிசோ அப்படிங்கிறவனை ஷூட் பண்ணிருப்பான். பட் நம்ம ஹீரோ ஃபர்ஸ்ட் ஷூட் பண்ணப்பமே அப்படியே விட்டுருந்தோம்னா அந்த ஷீமிசோங்கிறவன் இறந்து தான் போயிருப்பான். ஆனா அப்படி நடந்திருந்துச்சுன்னா நம்மளை காப்பாத்துறதுக்காக தான் நாகமோ ஷூட் பண்ணி ஷீமிசோ இறந்து போயிட்டான் அப்படின்னு சொல்லி மிஸ் ஐகோ வருத்தப்பட்டிருப்பாங்க. பட் மிஸ் ஐகோ வருத்தப்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் ஷீமிசு நீ என்னோட எதிரியா அப்படின்னு கேட்டு அவன் பொய் சொல்றான் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு திரும்பவும் நம்ம ஹீரோ அவனை ஷூட் பண்ணி கொலை பண்ணியிருப்பான். இப்படி பண்றது மூலமா மிஸ் ஐகோ கில்ட்டி ஃபீலிங்ல இருக்க மாட்டாங்க. அதுக்காக தான் நம்ம ஹீரோ இதை பண்ணியிருக்கான். 60,000 மான்ஸ்டர்ஸையே நம்ம ஹீரோ அசால்ட்டா தோக்கடிச்சிட்டான். இதுக்கப்புறமாவும் இன்னும் வேற லெவலில் சூப்பரா போகும். ஸோ மிஸ் பண்ணாம பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. அண்ட் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிட்டு அப்படி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you for வாட்சிங். Bye guys. Next எபிசோட்ல மீட் பண்ணலாம்.